வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது, நெய்தர் பாசிட்டிவ் நார் நெகட்டிவ். அதாவது ஃபிஃப்டி ஒரு இருபத்தஞ்சு பாயிண்ட் ப்ளஸில் இருந்தது நான் பார்க்கறச்சு. தங்கம் விலை ஏறி இருக்குது, திரும்பி ஒன்பதாயிரத்துக்கு மேலே போயிடுச்சு. டாலர் இண்டெக்ஸ் ரொம்ப லோவாக இருக்குது. இன்ஃபேக்ட் டாலர் இண்டெக்ஸ் வந்து த்ரீ இயர் லோவாக இருக்குது. எஸ்பெஷலி யூரோ, என் இது மாதிரி கன் க கரன்சிஸ்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகிருக்கு. ஸோ ஏன் டாலர் வீக்காக இருக்குன்னா, பட்ஜெட் வந்து அவங்களோட பிக் பியூட்டிஃபுல் பில் பார்லிமெண்ட் அவங்களோட செனட்டில் பாஸ் ஆகுமா ஆகாதான்னு தெரியாமல் ஒரு மேரத்தான் செஷன் ஓடிட்டுருக்கு. அதே சமயத்தில் ஜூலை ஒன்பதாம் தேதிக்குள்ள டேரிஃப் என்ன ஆகும்னு தெரியல. ஜப்பானோட இப்போ ரீசெண்டாக சண்டை போட்டுட்ருக்காரு. ஜப்பானில் ரைஸ் இம்போர்ட்ஸை அலோவ் பண்ணுறது கிடையாது. ஜப்பானில் ரைஸ் இம்போர்ட்ஸ் அலோவ் பண்ணணும் அப்படின்னு ட்ரம்ப்பு தகராறு பண்ணிகிட்ருக்காரு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா எந்த டீலுமே ஜூலை நைன்த்துக்குள்ளே முடிகிற மாதிரி தெரியல. ஆனால் சில ரிப்போர்ட் சொல்லுது இந்தியா மட்டும் ஒரு டீல் சைன் பண்ணாலும் பண்ணணும்னு. யூரோப்பியன் யூனியனோ இல்லை ஜப்பானோ இல்லை சைனாவோ எந்த டீலும் சைன் பண்ணுற மாதிரி இன்னைக்கு வரைக்கும் தெரியல. போக போக தெரியும். ஆனால் டீல் சைன் ஆகிடும்னு ட்ரம்ப் சொன்னதுனால நேற்று எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடும் நாஸ்டாக்கும் ஒரு ஃபிஃப்டி டூ வீக் ஹை போயிருக்கு. ஸோ அவங்க மார்க்கெட்டு எக்ஸ்ட்ரீம்லி ஹை பொசிஷனில் இருக்குது. நம்ம மார்க்கெட் வந்து அடிபட்டு இருக்குது நேற்று மட்டும். இன்னைக்கு ஒரு ப்ளஸ் இருபத்தஞ்சு பாயிண்ட் இருக்குது. நேற்று இறங்குறச்ச நூற்றி இருபது பாயிண்ட் இறங்கியிருக்கு. இன்னைக்கு பல முக்கியமான செய்திகள் இந்தியாவில் இருக்குது. இதை இன்னைக்கு பார்ப்போம். முதல் செய்தி வந்து IndusInd பேங்க் வந்து நேற்று ஜூன் தேர்ட்டி டேட் அன்னைக்கு மூணு பேர் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஆக்சிஸ் பேங்கோட பழைய டெப்டி எம்டி, ஹெச்டிஎஃப்சி பேங்கோட குரூப்ல ஹெச் குரூப் ஹெட் ஒருத்தர், பஜாஜ் ஃபைனான்ஸோட எம்டி. இந்த மூணு பேரை கொடுத்து இந்த மூணு பேரில் நீங்கள் ஏதாவது சூஸ் பண்ணுங்க, யாரை நீங்கள் சூஸ் பண்ணாலும் எங்களுக்கு ஓகே அப்படின்னு IndusInd பேங்க் சொல்லியிருக்காங்க. இந்த ரியாக்ஷனுக்கு IndusInd பேங்க் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு போயிடுச்சு. நம்ம வந்து கரெக்டாக ஒரு அறநூறு அறநூற்றி பத்து ரூபாய்க்கு லேருந்து அறநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் ஆயிரத்தி இரநூறுவாலேருந்து கன்சிடர் பண்ணோம். திரும்பி நான் சொல்கிறது என்னென்னா, ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஊசியாக கன்சிடர் பண்ணிகிட்டே இருந்திருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஹைலி ப்ராஃபிட்டபுளாக இருப்பீங்க. வெறும் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறுலேயே நீங்கள் மா வாங்கிட்டு பயந்துருந்தீங்கன்னா கூட இன்னொரு ஒரு வருஷத்தில் பாசிட்டிவாக போயிடும். ஏன்னா புக் வேல்யூவை தாண்டிடும். இது மாதிரி நம்மளுக்கு கிரைசிஸ் ஒரு பேங்க்லேயோ ஒரு கம்பெனிலேயோ வந்ததுன்னா நம்மளுக்கு அது ஒரு நற்செய்தி. ஆனால் இப்போ வந்து பெரிய நோட்டீஸ் வந்தாலும் ஸ்டாக் விலை பெருசாக விழ மாட்டேங்குது. நேற்று டாடா ஸ்டீலுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த நோட்டீஸ் டிஸ்மிஸ் ஆகிடும், அது வேறு விஷயம்னு வைங்க. ஆயிரம் கோடி இன்புட் ரேட்டை நீங்கள் தப்பாக வாங்கிட்டீங்க, அதனால ஆயிரம் கோடி கட்டுங்கன்னு ஜிஎஸ்டிலேருந்து நோட்டீஸ். இது ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்து ரெகுலராக கொடுக்கறது ஒரு பா ப்ராக்டிஸ் ஆகிடுச்சு. இன்ஃபோசிஸ், விப்ரோ இது மாதிரி பல கம்பெனி மேலே நோட்டீஸ் கொடுத்த மாதிரி டாடா ஸ்டீலுக்கு ஒரு நோட்டீஸை கொடுத்துருக்காங்க. ஆயிரம் கோடி நீங்கள் கட்டலை, கம்பெனி நாங்கள் கட்ட தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன ஆகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதனால Tata Steel பெருசாக விழுன்னு எதிர்பார்த்தா பெருசாக விழலை. ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்து ஒரு கம்பெனி மேலே வந்தது பாஞ்சதுன்னா அந்த ஸ்டாக்கு பெருசாக அடிபடும். நம்மளுக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு. இன்றைக்கி ஃபெடரல் பேங்க் நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஆறாயிரம் கோடி வரைக்கும் ஈக்விட்டியும் டெட்டையும் புதுசாக ரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத போர்டு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இதில் equity and debt mixture of both instruments எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெட் அண்ட் ஈக்விட்டி, ஈக்விட்டியில் வந்து ரைட்ஸ் இஷ்யூ, கியூஐபி இஷ்யூ, இது மாதிரி என்னெல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்கோ அந்த ஆப்ஷன்ஸில் ஈக்விட்டியும் debt, ordinary Indian debt, F C C B, masala bond, இது மாதிரி பல விஷயங்கள் மூலமாக டெட்டும் எடுக்கிறதா இருக்காங்க. இந்த ஆறாயிரம் கோடிங்கிறது பேங்கோட பேலன்ஸ் ஷீட்டை பயங்கரமாக ஸ்ட்ரென்தன் பண்ணும். ரெடி ஆக்சுவலி வந்து ஈக்விட்டிக்கு நம்பர்ஸ் ஏறிச்சுன்னா ஸ்டாக்கோட வேல்யூ குறையும். ஆனால் பேலன்ஸ் ஷீட் ஸ்ட்ரென்தன் ஆகிட்டுங்கிற ஒரு நம்பிக்கையில் மார்க்கெட் விலை ஏற்றுவாங்க. இது எப்போ பண்ண போகிறார் மணின்னு தெரில. பட் இதை கிளியராக இன்டென்ட்டை அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஓலாவோட சோலா கதை இன்னும் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. போன மாதம் பதினெட்டாயிரம் வண்டி தான் விற்றதா சொல்கிறாங்க. ஓவராலாக ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, பீக்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ஆக்சுவல் சேல்ஸ் இருக்குங்குது. இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, T V S number one, Bajaj number two, இவங்க நம்பர் த்ரீ ஆயிட்டா. டிவிஎஸ் வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் மார்க்கெட் ஷேரும், பஜாஜ் இருபத்தி மூணு பர்சன்ட் மார்க்கெட் ஷேரும், Ola பதினெட்டு பர்சன்ட் மார்க்கெட் ஷேரும் இருக்குது. அதே சமயம் ஏத்தர் வந்து நியர்லி ஃபோர்டீன் பர்சன்ட் மார்க்கெட் ஷேரை பிடிச்சிருக்கு. ஏத்தர் வந்து ஹீரோவோட டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க்கை யூஸ் பண்ணிச்சுன்னா இன்னும் லெவல் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகும். ஓலாக்கு நவத்தால் காட்ரேஜ் பூட்டு போடுற சமயம் கூடிய சீக்கிரம் வந்துடும். ஏன்னா ஐம்பதாயிரம் வண்டி விற்கலைன்னா அவங்களால முன்னாடி லெவலில் பிரேக் ஈவனே ஆக முடியாது. ஆடிட்டரே இது ஒரு கோயிங் கன்சர்ன் இல்லை, நெகட்டிவ் கேஷ் ஃப்ளோ இருக்குது, இதை நம்மளால் உங்களால் ஃபைனான்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சண்டிகரில் இந்தியாவுக்கு வந்து ஒரு செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் இருக்குது. அதை ரீஃபர்பிஷ் பண்ணி மாடர்ன் ஆக்கிறதுக்கு கான்ட்ராக்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. டெக்னிக்கல் பிட்டில் ரெண்டு கம்பெனி குவாலிஃபை ஆகி, ஒன்று டாடா செமிகண்டக்டர்ஸு, இன்னொன்று வந்து ஒரு இஸ்ரேலி கம்பெனி டவர். இந்த ரெண்டு கம்பெனியில் ஒரு கம்பெனிக்கு அந்த கான்ட்ராக்ட் கிடைக்கும் அப்படின்னு தெரியுது. ஸோ இந்தியா அவங்களுக்கு தேவையான மிலிட்ரி அண்ட் அதர் செமிகண்டக்டர்ஸை இந்த புது பிளான்ட்லேருந்து ரெடி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வாட்டி சம்மரில் என்ன ஆயிடுச்சுன்னா, மான்சூன் ரொம்ப சீக்கிரம் வந்துருச்சு. அதனால் சம்மர் எதிர்பார்த்த அளவுக்கு சம்மர் போகல. அதனால் சம்மர் இல்லாத சேல்ஸ் இறங்கிடுச்சு. அதுக்காக சம்மர் இன்னும் ஒரு மாதம் போகும்னு பல பேர் பெப்சி, கோக்கு இந்த மாதிரி சோடா கம்பெனி எல்லாம் ஸ்டாக்கை ரெடியாக வச்சுருந்தாங்க. கடைசியில் மழை குயிக்காக பெஞ்சதுனால ஸ்டாக்கு வந்துருச்சு. ஐஸ்கிரீம், சோடா, ஏசி இது மாதிரி கம்பெனியோட சேல்ஸும் அடிபட்டுடுச்சு. இது வந்து நம்மளோட எஃப்எம்சிஜி ப்ராப்ளம் இருக்கிற இடத்தோட நீங்கள் சேர்ந்து பார்க்கலாம். ஹீரோ மோட்டார்ஸ் அப்படின்னு ஹீரோ மோட்டார் கார்ப் அப்படிங்கன்னு ஒன்று இருக்குது. அது இந்த ஹீரோ மோட்டரோட குரூப் கம்பெனி. அவங்க ஆட்டோ காம்பனன்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. Not only for Hero but other major players, B M W இது மாதிரி மேஜர் பிளேயர்ஸ். அவங்க ஐபிஓ போட போகிறாங்க. முன்னாடியே டிஆர்ஹெச்பி போட்டிருந்தாங்க. இந்த முன்னாடி போட்ட டிஆர்ஹெச்பியில் வெறும் நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. இப்போ இஷ்யூ சைஸை பெருசாக்கி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோர்ஸுக்கு போட்டிருக்காங்க. ஆனால் இன்னும் எவ்வளோ ஃபாலோ ஆன் இஷ்யூ, எவ்வளோ வந்து ஆஃபர் ஃபார் சேல் அப்படிங்கிறது தெரில. அதாவது எவ்வளோ ப்ரொமோட்டர் விற்க போகிறாரு, எவ்வளோ ஆக்சுவலாக கம்பெனிக்குள்ளே போக போகுதுங்கிறது நம்மளுக்கு தெரியல. தெரிஞ்சப்புறம்தான் இதை சொல்ல முடியும். வின்ஃபாஸ்ட் அப்படிங்கிறது அந்த வியட்நாமீஸ் கம்பெனி நாங்கள் வந்து மைடிவிஎஸோட டைஅப் பண்ணியிருக்கிறோம். இந்த மைடிவிஎஸ் வந்து எங்களை ஹெல்ப் பண்ணும். அது மூலமாக தமிழ் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற இடத்துலலாம் எங்கள் சர்வீஸ் நெட்ஒர்க்கை நாங்கள் ஈஸியாக ரோல் அவுட் பண்ணிடுவோம்னு myTVS சொல்லியிருக்கிறாங்க. இந்த டாலர் வீக்னஸ் வந்ததுனால கோல்டு திரும்பி எகிரிடுச்சு. த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு கீழே போயிருந்த கோல்டு இப்போ three thousand three thirty five per ounce trade ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஏன்னுங்கிறத அவங்க பார்க்கலாம். பட் கண்டிஷ்னலாக ஒரு த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து ஸ்ட்ராங் சப்போர்ட் சிஸ்டமாக இருக்குங்கிறத உங்களுக்கு சொன்னேன். அது டெஃபினட்டாக கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்கும். த்ரீ தௌசண்ட் டூ ஏன்னா சைனா, ரஷ்யா, டர்க்கி எல்லாருமே அந்த லெவல் வந்தால் கோல்டு வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. கோல்டை ஓரளவுக்கு மேலே கீழே இறங்க விட மாட்டாங்க.
One point two nine lakh crores வந்து ஐபிஓ பணம் இப்போ வந்து லாக்இன் பீரியட் முடிஞ்சு இந்த மாதம் லாக்இன் முடிய போகுது. இதனால் இப்பெல்லாம் பெரிய கம்பெனிகள் ஆல்ரெடி ஐபிஓ ப்ரைஸு கீழே இருக்கிறதுல ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா லாக்இன் சேல்ஸ் முடிஞ்சு அவங்க விற்கிறதுக்கு தயாராவாங்க. ஸோ ஒரு சமயத்தில் ஆல்ரெடி லாஸில் இருக்கிற கம்பெனி இன்னும் ஃபாஸ்ட்டாக லாஸில் போகும். Start up, so called start up கம்பெனிலாம் ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பல கம்பெனிகளுக்கு தாவ பார்ப்பாங்க. இது பேடிஎம்மில் பார்த்துருப்பீங்க, ஸ்விக்கியில் பார்த்துருப்பீங்க. இப்போ ஜொமாட்டோவில் ஜொமாட்டோவோட ஃபவுண்டர் அந்த தீபேந்தர் கோயல் வந்து ஒரு ஏர்லைன் ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. அந்த சிஎஃப்ஓவும் அதில் வந்து கோ ப்ரமோட்டராக லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஜொமாட்டோவே ஒழுங்காக ப்ராஃபிட்டபிளால் பேர் எட்டர்னல் டாட் காம்னு மாற்றினாங்க. நீங்கள் பேடிஎம்மாக எடுத்துக்கோங்க, Ola எடுத்துக்கோங்க, ஜொமாட்டோ எடுத்துக்கோங்க, ஸ்விக்கி எடுத்துக்கோங்க, பாலிசி பஜார் எடுத்துக்கோங்க, இவங்க எல்லாமே இது மாதிரி வேலை தான் செய்ய வேண்டியது. ஒரு கம்பெனியை ஃபுல்லாக ப்ராஃபிட்டபுளாக நடத்துறதுக்கு முன்னாடியே இன்னொரு கம்பெனியை ஆரம்பித்து அதை நடத்துகிறேங்க வேண்டியது. இது எல்லாமே ஈஸியாக அமெரிக்காலேருந்து பணம் வந்து இருந்த வரைக்கும் சும்மா வந்து ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் அப்புன்னு ஊரை ஏமாற்றிட்டு இருந்தாங்க. ஒன்ஸ் அமெரிக்காவில் பணம் நின்று போனோன்னா ஐபிஓ போடுறேன்னு மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக பணத்தை வாங்கி உங்கள் தலையிலேயே டோப்பியை போட்டாங்க. ஜொமாட்டோ நான் ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணி டைட்டனோட சேர்ந்து அனாலிசிஸ் பண்ணேன். டைட்டனுக்கோட மார்க்கெட் கேப்பும் ஜொமாட்டோவோட மார்க்கெட் கேப்பும் ஒன்று. ஆனால் டைட்டன் எவ்வளோ காசு பண்ணுது, ஜொமாட்டோ எவ்வளோ காசு பண்ணுதுங்கிறத உங்களுக்கு சொன்னேன். ஜொமாட்டோ வந்து பெருசாக விலை இங்கேருந்து ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஏறணும்னா டைட்டனோட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு லாபம் பண்ணணும். அது பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது தெ அவருக்கும் தெரியும், உலகத்துக்கும் தெரியும். ஆனால் பணம் போட்ட இன்வெஸ்டருக்கு தெரியாது. அதனால் இப்போ அவன் என்ன பண்ணிட்டாரு, ஏர்லைனை பார்க்க போயிட்டாரு, ஸ்விக்கி ஸ்போர்ட்ஸ் ப்ரொமோஷனை பார்க்க போயிட்டாரு. அதனால் உங்கள் பணம் நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைக்கி இவ்வளோதான் செய்தி, பார்த்து பண்ணுங்க. இதோட வந்து எஸ்டிபி வந்து என்ன லிஸ்ட் ஆகுதுங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி மார்க்கெட்டு ஓப்பன் ஆகல, ஆனால் நம்மளுக்கு நற்செய்தி. நம்மளுக்கு வந்து என்ன நடக்குது, ஏதோ வெள்ளைக்காரன் பார்த்து இந்த பேங்க் நல்ல பேங்க்கு, வைத்தியநாதன் நல்ல நல்ல ஆள், நல்லா ஃபீஸ் ஏழு ரூபாய்க்கு தாண்டிடுச்சு. பல பேர் அது இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கின போதும் இது எதுக்கு வாங்குறோம் அப்படிங்கிறத அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தீங்க. ஒரு ஆளை ஏசத்துக்கு முன்னாடி அவர் பண்ணார், அவர் வரலாறு என்ன, அவர் எங்கேருந்து எவ்வளோ தூரம் வந்திருக்கிறாரு வாழ்க்கையில், அந்த பேக்ரவுண்டு தெரிஞ்சால் தான் அந்த ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டின்னு நம்மளுக்கு தெரியும். அதை விட்டுட்டு ஏதோ பேப்பரில் வந்ததை வச்சு சொல்லக்கூடாது. அவர் பேக்ரவுண்ட் என்ன, எங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு, என்ன கட்டப்பட்டிருக்கிறாரு, எவ்வளோ தூரம் ஸ்ட்ரகிள் பண்ணி இன்றைக்கி இந்த லெவலுக்கு வந்திருக்காருங்கிறத நம்மளுக்கு தெளிவாக தெரியணும். இது மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனால் அதை விட்டுட்டு மற்றவன் யாரை பற்றி என்ன சொல்கிறாங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஐடிஎஃப்சி ஃபஸ்ட்டு மாதிரி இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிலாம் மிஸ் பண்ணிடுவீங்க. எனிவே இன்னைக்கு கில்லி மாதிரி பொறுமையாக இருந்தவங்களுக்கெல்லாம் எழுபத்தி ஏழு ஆயிருக்குது. இந்த சின்ன பேங்க்லேருந்து பெரிய பேங்க்குக்கு போகிற லிஸ்ட்டில் ஃபெட்ரல் பேங்க்கும் இந்த நம்ம ஐடிஎஃப்சி பேங்க்கு தான் நம்பர் ஒன் நம்பர் டூவில் இருக்குது. அதனால் இதை நீங்கள் டெஃபினட்டாக பார்க்கணுங்கிறது என்னோட கோரிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் Paisa Boltha Hai ன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.